வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி 148 பாயிண்ட் அப்பில் இருக்குது. பேங்க் நிஃப்டி 280 பாயிண்ட் அப்பில் இருக்குது. கோல்டு 6845, 40 ரூபா டவுனில் இருக்குது. இன்றைக்கி தான் மார்க்கெட் நிலைமை. 83.55ல ஆரம்பித்து 83.35க்குள்ளே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ருப்பியும் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை. இன்றைக்கி தான் news. Friday night American market பொத்துன்னு விழுந்தது. எஸ்பெஷலி நாஸ்டாக் விழுந்தது. ஏன்னா மேக்னிஃபிசன்ட் 7 கொஞ்சம் கரெக்ட் ஆச்சு. போன வாரம் S&P 500 2-3 years டைமில் அதுதான் ஃபஸ்ட்டு ட்ரேடிங் வீக்குங்கிறாங்க. மேக்னிஃபிசன்ட் 7ஓட ஏர்னிங்ஸ் ரிசல்ட்ஸு இந்த வாரம் வரும். இந்த ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. டெஸ்லா ஆல்ரெடி ததுங்கின தோமு. எலான் மஸ்க்கு வந்து ரோபோ கார் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அவரோட சைபர் ட்ரக்கை அவரால் டைமில் டெலிவர் பண்ண முடியல. இது வரைக்கும் டெஸ்லா வந்து பீக்லேருந்து 40% டவுனில் இருக்குது, இன்னும் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி என்விடியா $212 பில்லியன் ஒரே நாளில் வேல்யூ போயிடுச்சு. கோவிட் பேண்டமிக் அப்புறமா இதுதான் என்விடியாவோட வேர்ஸ்ட் டே. மேக்னிஃபிசன்ட் 7ஓட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட்ஸ் 38% மேலே ஏறும் அப்படின்னு நினைக்கிறாங்க. S&P 500 ஏர்னிங்ஸை 2.4% தான் இருக்கும், அது இதை பயங்கரமாக தூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்விடியா வந்து ஏஐக்கு குரூஷியல் அண்ட் it's performance இந்த வருஷத்தை வச்சு டெக் செக்டர் எப்படி போகுங்கிறத டிஃபைன் பண்ண முடியும். டெஸ்லா வந்து நான் சொன்ன மாதிரி ப்ரைஸ் 40% டவுனு. ஆனால் எல்லா மாடலுக்கும் $2000 வந்து காஸ்ட்டை குறைச்சிருக்காங்க. இந்த $2000 காஸ்ட்டை குறைச்சா கூட இதுக்கு வந்து பெருசாக ஒன்றும் இம்பேக்ட் இருக்காது. மாடல் வை $43,000 அப்ராக்சிமேட்லி. மாடல் எஸ்ஸுங்கிறது வந்து 72,900, மாடல் எக்ஸ் 77,900. ஸோ டெஸ்லாவோட ஸ்டாக் ப்ரைஸு ஆல்ரெடி $150 கீழே போயிடுச்சு. அதனால் 40% இயர் டு டேட்டு போயிருக்கு. ஜென்ரலி வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட சேல்ஸு அமெரிக்காவில் ஸ்டால் ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் நியூஸு.
அதுக்கப்புறமா வந்து ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவில் என்ன பண்ணுறாங்கன்னா ஷார்ட் பொசிஷன் ஏற்றிட்டே போகிறாங்க. சரி, மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிடுச்சு, நம்ம பாசிட்டிவ் பொசிஷன் எடுப்போங்கிறது இல்லாமல் ஷார்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த லாங் ஷார்ட் ரேஷியோ வந்து 12.4ஆக இருந்தது February 28. ஆனால் எஃப்ஐஐஸ் வந்து போன வாரம் மட்டுமே 17,600 கோடி ரூபா வெளில எடுத்தாங்க ஈக்விட்டிஸ்லேருந்து. ஏப்ரலில் ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து நெட் செல்லர்ஸாக தான் விற்றுருக்காங்க. அண்ட் ஷார்ட் பொசிஷனை ரொம்ப ஃபாஸ்ட்டாக பில்டப் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் வந்து 2 to 2.5% வந்து வெஸ்டர்ன் ஏஷியா கான்ஃப்ளிக்ட்டுக்கு அப்புறமா இது இறங்கியிருக்கு. அதனால நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எஃப்பிஐ விற்கிறான்னா நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் தான் வாங்குறாங்க. HDFC பேங்க்கோட ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. 20 ருபீஸ் ஸ்பெஷல் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னடான்னா இந்த குவார்ட்டர் ப்ராஃபிட் 16,512 crores இருந்தது. இதே combined result of last quarter வந்து 16,373 crores December குவார்ட்டரில் இருந்தது. பெருசாக ஒன்றுமே டிஃப்ரென்ஸ் இல்லை. இந்த HDFC பேங்க்கோட மர்ஜ் ஆனதுனால one year back figure compare பண்ணி மீனிங் இருக்காது. Globally gross non performing index வந்து 1.24இல் இருந்தது, அது 1.269 குறைஞ்சிருக்கு. நெட் என்பிஏ ஏறி இருக்கு 0.31. ஸோ 0.31 இருந்தது, 0.33 ஏறி இருக்கு. நெட் ரெவென்யூ வந்து சர்ஜ் ஆயிருக்கு. And one time transaction gain 7,340 crores வந்து கிரெடிலா நான் உங்களுக்கு ஃபாரின் எஜுகேஷன் லோன் கொடுக்குற கம்பெனியில் வித்தத்தோட லக்கு கிடச்சிருக்கு. That is one time gain. அது ஒரு ஒரு வாட்டியும் கிடைக்காது. கோர் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து 3.44%லேயே இருக்குது. அது பெருசாக ஏறலை. அப்படின்னா ரேட்டு ஏறலை. Provisional and contingency payments for this quarter 13,500 crore, including floating provisions of 10,900 crores. Total net profit for the year வந்து 64,690 crores. Management என்ன டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு பேஷண்ட்டாக இருந்ததுக்கு 20 ரூபா ஸ்பெஷல் டிவிடெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் நெய்தர் சூப்பர் நார் மோசம். இதை நீங்கள் வந்து மற்ற ப்ரைவேட் பேங்க்ஸோட கம்பேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மோசமாக இருக்கும். பப்ளிக் செக்டர் பேங்க்கோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஃபார் பெட்டராக இருக்கும். இன்னும் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற டிஃப்ரென்சஸ் ஆஃப் ஒப்பீனியன் சால்வ் ஆகலை. அதனால் இப்போதைக்கு இது பெருசாக ஏறும்னு நான் நினைக்கல. எல்லா எம்ப்ளாயீஸுக்கும் எக்ஸ்கிரேஷியா பேமெண்ட் கொடுக்க போகிறாங்க. அது டோட்டலாக 1,500 கோடி வரும். அல்ட்ராடெக் சிமெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா சிமெண்ட் சிக்காக இருக்குது, அவங்கள்ட்ட ஒரு கிரைண்டிங் யூனிட் மகாராஷ்டிராவில் இருக்குது. அந்த கிரைண்டிங் யூனிட்டை அவங்க வாங்கிக்கிறாங்க. 315 கோடி ரூபா ஆல் கேஷ். இந்தியா சிமெண்ட்ஸோட பார்லி பிரான்ச் வந்து has a capacity of roughly 1.1 million tons per annum. So Ultra's brownfield capacity வந்து to add 3 million tons by 25-26. The proposed capacity addition includes 1.2 millions in Parli and 1.8 times in Dhule, Maharashtra. So the company UltraTech வந்து 504 கோடி ரூபா இதுக்காக இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ கெப்பாசிட்டி வைஸ் வந்து 14.73 million tons இருக்குது. அண்ட் இன் டிசம்பர் வந்து UltraTech Cement entered Jharkhand by acquiring 0.54 million tons from Balrampur Chini. Adani குரூப்பில் வந்து acquisition of Ambuja, ACC and Sanghi Industries in the past 2 years have become the second largest manufacturer in India with a capacity of 78.9. அதுக்கப்புறம் நேபாளில் ஹீரோ மோட்டருக்கும் தனியாக ஒரு பிளான்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அது 75,000 யூனிட்ஸ் வந்து பில்டு பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. அங்கே வந்து Xpulse 200 EV, Super Splendor, Splendor motorcycle and Xoom and 10 இருக்கும். இந்த அசம்பிளி லைன் வந்து சிஜி இண்டஸ்ட்ரியல் பார்க் இன் நவல்சார்பூரியில் இருக்குது. இன் 2014 ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து அந்த மார்க்கெட்டில் போனாங்க. ஒரு ஓப்பனிங் அசம்பிளிங் யூனிட்டு. இது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் மைல் ஸ்டோன். சிஜி குரூப்புங்கிறது சௌத்ரி குரூப்பு. அவங்க தான் வந்து இதோட டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பாங்க. டாக்டர் ரெட்டி வந்து இரிட்டபிள் பவுல்ஸ் மேனேஜ் பண்ணுறதுக்கு புது ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. டெய்லி ப்ளூம்ஸ்ன்னு பேர். ஸோ டாக்டர் ரெட்டி வந்து Daily Blooms IBS first integrated care plan for irritable bowel syndrome. So இது வந்து காம்ப்ரஹென்சிவ் கேர் கொடுக்கும், diet management, psychological and physically wellness support. In-house develop mobile application மூலமாக இதை சப்ளை பண்ணுவாங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து வேர்ல்டு ஐபிஎஸ் டேல டெலிவர் ஆகுது. Daily Bloom IBF is extensive research ensuring evidence based care tailored to meet individual needs. Net direct collections 19.48. So இது வந்து பட்ஜெட் எஸ்டிமேட்ஸை 7% தாண்டி வந்துருச்சு. அண்டு ரிவைஸ்ட் எஸ்டிமேட்ஸை வந்து 13,000 கோடி தாண்டினாங்க. இந்த ஹையர் டைரக்ட் டேக்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஃபிஸ்கல் ஹெட்ரூம் கிடைக்கிது. இதனால் இன்னும் கொஞ்சம் பிரிண்ட் அடிக்கலாம். And corporate and personal income tax healthy double digit growth காமிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி சத்தீஸ்கரில் ஒரு புது பிளான்ட் போடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ரிசல்ட்ஸ் ஒன்றும் சூப்பராக இல்லை. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படியே இருக்குது. ப்ராஃபிட்ஸ் மார்ஜினலாக க்ரோ ஆகிருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அதனால் ஹெச்டிஎஃப்சி கார்த்தால 1% டவுனாக இருந்தது. இந்த ரேட்டில் ஹெச்டிஎஃப்சி கன்சிடர் பண்ணாதீங்க, இன்னும் கீழே விழும் கன்சிடர் பண்ணலாம். ஜொமேட்டோ ப்ராஃபிட் டிக்ளேர் பண்ணதெல்லாம் போன வாட்டியே வந்து வெறும் இந்த பிளாட்ஃபார்ம் யூசேஜ் ஃபீஸ் மட்டும்தான் நான் சுற்றி காட்டியிருந்தேன். இப்போ ஜொமேட்டோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா கஸ்டமர் ஃபீஸை 25% ஏற்றிருக்காங்க. ஸோ ஒரு ஆர்டருக்கு 5 ரூபா நீங்கள் வந்து பிளாட்ஃபார்ம் யூசேஜ் ஃபீன்னு கொடுக்கணும். ஸ்விக்கி வந்து ஆல்சோ 5 ரூபா காம்பன்சேட் பண்ணுறாங்க. The platform fee is separate from delivery charges. So platform use பண்ணுறதுக்கு ஒரு ஃபீ, டெலிவரி சார்ஜஸ்ஸு. இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணுறத மக்கள் நிறுத்திடுவாங்கன்னு தான் என்னோடய ஃபீலிங். மார்க்கெட் ஹையாக இருக்குது, நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் ஒரு லெவலுக்கு மேலே இருக்குது. கொஞ்சம் கரெக்ஷன் வரட்டும், அப்புறம் திரும்பி கன்சிடர் பண்ணோம். ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புங்க. வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.